கொட்டும் மழையில் கட்சி கல்வெட்டுகள் அகற்றும் பணி. என்னை தாண்டி இடிச்சு பாரு என்று கல்வெட்டு மீது ஏறி நின்று கொந்தளித்த Congress கட்சி நிர்வாகி. சென்னை ராமாபுரம் பாரதி சாலை திருமலை நகர் சந்திப்பு பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த திமுக, Congress மற்றும் விசிக உள்ளிட்ட கட்சிகளின் கல்வெட்டுகள் மற்றும் கொடி கம்பங்கள் மாநகராட்சி சார்பில் அகற்றப்பட்டன. மேலும் நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த கொடி கம்பங்கள் அகற்றும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. கொட்டும் மழையிலும் வளசரவாக்கம் மண்டலம் 11 மாநகராட்சி அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் கொண்டு அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த Congress கட்சி நிர்வாகிகள், குறிப்பாக மாநில பொதுச் செயலாளர் தளபதி பாஸ்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்து ஜேசிபி இயந்திரம் அகற்றும் பொழுது கல்வெட்டு மீது ஏறி நின்று போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக Congress கட்சி நிர்வாகி ஒருவர் கொட்டும் மழையிலும் என்னை தாண்டி கல்வெட்டை அகற்றுங்கள் என போலீசாருடன் வாக்குவாதம் செய்யும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த Congress நிர்வாகியை கல்வெட்டு மீது இருந்து கீழே இறக்கி போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதன் பின்பு கல்வெட்டுகள் முற்றிலுமாக அகற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த கூட்டணிக்கு AILRSA, AISMA, AIGC, AIRCCA, SREA, I
ரொம்ப புதுமை சோதிக்கிறீங்க அப்புறம்.
அனைவரும் பொறுமையாக காத்திருந்து இந்த வாயிற் கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற டிசம்பர் 5ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி ஆகிய நாட்களில் நடைபெறவிருக்கிற தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்க அங்கீகார தேர்தலில் ரயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணி மற்றும் DREU ஆகிய இரு சங்கங்களும் இணைந்து உருவாக்கியிருக்கிற கூட்டணிக்கு நட்சத்திரம் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்தால் ரயில்வே தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு, அவர்கள் சந்தித்து வருகிற இன்னல்களை எல்லாம் களைவதற்கு கட்டாயம் பாடுபடும், உழைக்கும், உங்களுக்காக வாதாடும் என்கிற உறுதியை உங்களுக்கு வழங்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டணிக்கு AILRSA, AISMA, AIGC, AIRCCA, SREA, I.